அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலை நம்ம பார்க்க போகிற ரொம்பவும் பயனுள்ள ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநவமியில் அயோத்தி ராமர் மீது படக்கூடிய சூரிய ஒளியினுடைய அற்புத வீடியோ காட்சி ஒன்று வெளியாகியிருக்கு. இது குறித்த அந்த வீடியோ காட்சியை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ காட்சியை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ராம நவமி பற்றி நீங்கள் அறிந்திராத பல முக்கிய தகவல்களையும் தொடர்ந்து இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விதத்தில் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுவாரஸ்யத்தை தரக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமநவமி முக்கியமாக ராமரின் பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய ஒரு இந்து பண்டிகை அப்படின்னு கூட சொல்லலாம். சைத்திர மாதத்துல இந்து நாட்காட்டிப்படி சுக்ல பட்சத்துல ஒன்பதாவது நாள்ல தான் அனுசரிக்கப்படுது. கிரிகோரியன் நாட்காட்டியின்படி நாள் பொதுவாக மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களுக்கு இடையில வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு ராமநவமி ஏப்ரல் பதினேழாம் தேதி புதன்கிழமை வந்திருக்கு. ராமகதா பிரயாணம் ராமருக்கு அர்ப்பணிக்கப்பட்டு ஊர்வலம் கோவில்களில் அப்படி இல்லைன்னா வீடுகளில் நாம் பிரார்த்தனை செய்வது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தான். இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் விரத முறைகள் பார்த்தீங்க அப்படின்னா ராமநவமி நாளில் பின்பற்றக்கூடிய சில முக்கியமான பழக்க வழக்கங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் ராமநவமி எப்பொழுது வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினேழாம் தேதி புதன்கிழமை வந்திருக்கு. ராமநவமி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநவமி அப்படிங்கிறது திரேதாயுகத்தில் அயோத்தியில ஸ்ரீ ராமச்சந்திரன் தோன்றியதை நினைவு கூறக்கூடிய ஒரு இந்து பண்டிகை அப்படின்னு தான் சொல்லணும். கலாச்சாரம், வீரம், கொள்கைகள், ஒழுக்கம், நல்லாட்சி, பணிவு மற்றும் துறவு போன்ற பல்வேறு பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டு ராமச்சந்திரா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பிரியமான அவ அவதாரமாக பகவான் கிருஷ்ணா அல்லது விஷ்ணு வழிபட்டதாக வேத நூல்கள் உறுதிப்படுத்துது. இந்தியாவின் பண்டைய நூல்கள் முழுவதுமே பக்தர்களை ஈர்க்கவும் துன்மார்க்கரை வெல்லவும் பகவான் விஷ்ணு பல்வேறு அவதாரங்கள்ல அவதரித்ததாக வலியுறுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி அவருடைய செயல்பாடுகள் லீலா, அதாவது பொழுதுபோக்குன்னு அடை அழைக்கப்படக்கூடிய லீலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவருடைய அன்பான பக்தர்களால் மதிக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராமநவமி அப்படிங்கிறது இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டும் வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுவினுடைய ராம அவதாரம் அப்படி இல்லைன்னா அவதாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவரது போதனைகளை நாடு முழுவதும் பரப்புவதற்கு இது போன்ற தெய்வீக பொழுதுபோக்குகளால் வகைப்படுத்தப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம்.
ராமநவமி அப்படிங்கிறது ராமரின் மனித மற்றும் தெய்வீக வடிவங்களில் தோன்றியதை குறிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு இந்தியா முழுவதும் ஆழ்ந்த மரியாதை மற்றும் விழாக்களுடன் கொண்டாடப்படுதுங்க. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தின் புனித நகரமான அயோத்தியில ராமரின் பிறந்த இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அயோத்தியில பார்த்தீங்க அப்படின்னா ராமநவமிக்கு முன்னதாக இந்துக்கள் சைத்திர நவராத்திரியின் போது ஒன்பது நாள் விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. மது, புகைப்பிடிக்கிறது மற்றும் சாத்வீக சைவ உணவை உட்கொள்வதோடு உடலை நச்சு நீக்கக்கூடிய பிரார்த்தனை மற்றும் தியானத்தில் ஈடுபடுறாங்க. ஒன்பதாவது மற்றும் இறுதி நாளில் அயோத்தி மற்றும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பிற நகரங்களில் ஒரு பிரகாசமான மணமகள் போல தங்களை அலங்கரித்து கொள்றாங்க. பிரார்த்தனை மற்றும் கொண்டாட்டத்தில் மூழ்கியும் இருக்காங்க மக்கள். ராமநவமி ராமரின் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் போற்றக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் அயோத்தியில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய ராமர் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா ராமநவமி திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டிருக்குங்க. அன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீராமர் மீது சூரிய ஒளிக்கதிர்கள் நேரடியாக விழக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சி ஒன்று வெளியாகிருக்கு. தற்போது நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியானது அயோத்தியில் அமைந்திருக்கக்கூடிய ராமர் கோவிலில் இருக்கக்கூடிய ராமர் சிலையின் மீது சூரிய ஒளி நேரடியாக படக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி தாங்க. இந்த அற்புதமான காட்சி பார்ப்பதற்கே அவ்வளவாக ரம்மியமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதை காண கண்கோடி தேவைப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு ரம்மியமான இந்த அற்புதமான காட்சி அப்படிங்கிறது பார்ப்பவர்களை பரவசத்தில் ஆழ்த்துகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காட்சியை பார்க்கும் பொழுது அங்கு இருந்த பக்தர்கள் அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீராமர் ஸ்ரீராமா அப்படின்னு கோஷத்தை எழுப்பியனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுபோல இந்த காட்சி அப்படிங்கிறது பார்ப்பவர்கள் கண்களை கவர்வது மட்டும் இல்லாம ராமரே வந்து அருள் புரியக்கூடிய ஒரு தலமாகவும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ராம நவமிக்கு இன்னொரு வரலாறு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புராணங்களின்படி ராமர் அயோத்தியில் இந்த நாளில் பிறந்தாரு அப்படின்னு பரவலாக நம்பப்படுதுங்க. இந்த நாளில் பிறந்த குழந்தையாக சொர்க்கத்தில் இருந்து அயோத்திக்கு இறங்கிய விஷ்ணுவின் மறு அவதாரம் தான் ராமர் அப்படின்னு வேறு சில பக்தர்களும் நம்புகிறாங்க. ராம நவமி எப்படி கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஜனைகள் மற்றும் கீர்த்த கீர்த்தனைகள் பக்தர்களின் வீடுகளில் அப்படி இல்லைன்னா ராமருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மத தலங்களில் ஏற்பாடு செய்யப்படுமா. இந்த நாளில் மக்கள் பொதுவாக கோவில்களுக்கு சென்று அருள் பெறுவாங்க.
அயோத்தி போன்ற இடங்கள்ல தொட்டில்ல சிறிய ராமர் சிலைகளை வைத்து ஊர்வலங்கள் நடத்தப்படுவதும் வழக்கமாகவே இருக்கு. பெரும்பாலான கோவில்களில் ஹவானா மனம், உடல் மற்றும் ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட நெருப்பை பற்றிய ஒரு சடங்கு இருக்காம். பூசாரிகள் பக்தர்களுக்கு பிரசாதம் அப்படிங்கிற வடிவில் இனிப்புகள் அப்படி இல்லைன்னா பழங்களை கொடுக்கறது வழக்கமாகவே இருக்குங்க. பொதுவாக பக்தர்கள் நள்ளிரவு வரைக்கும் நாள் முழுவதும் விரதத்தை மேற்கொள்வாங்களாம். பொதுவாக இனிப்பு மற்றும் பழங்களை உட்கொள்வதன் மூலமா நோன்பு முறியும் அப்படின்னு சொல்லப்படுது. ராம்லீலா ராவணனை ராமர் தோற்கடிக்கும் நாடக சித்தரிப்பு நாட்டின் பல பகுதிகளில் நிகழ்த்தப்படுவது வழக்கமான ஒன்றாகவே இருக்கு. நாடகம் பொதுவாக திறந்தவெளி மேடையில் நடத்தப்படுமா. நாடு முழுவதும் திருவிழா கொண்டாடப்பட்டாலும் அயோத்தி, பத்ராச்சலம், ராமேஸ்வரம் மற்றும் சீதா மர்ஹி ஆகிய இடங்கள்ல முக்கிய கொண்டாட்டங்களாக இந்த ராம நவமி கொண்டாடப்படுது. ராமர் தவிர சீதை, லக்ஷ்மணன், அனுமனன் போன்ற தெய்வங்களும் இந்த நாளில் வழிபடுகிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வரவிருக்கக்கூடிய ஆண்டுகளுக்கான ராமநவமி கொண்டாட்டம் எந்தெந்த தினங்களில் கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராமநவமி கொண்டாடப்படுது. அதே போல் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தில் இருபத்தி ஏழாம் தேதி மார்ச் வெள்ளிக்கிழமை ராமநவமி கொண்டாடப்படுது. மேலும் ரெண்டாயிரத்து இருபத்தி ஏழாவது வருடத்தில் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை ராமநவமி கொண்டாடப்படுது. அதே போல வருகின்ற ரெண்டாயிரத்து இருபத்தி எட்டாவது வருடம் ஏப்ரல் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை ராமநவமி கொண்டாடப்படுதுங்க. ராமநவமி நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான பக்தர்கள் ரொம்பவும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுகிறது இந்த ராமநவமி அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் ராமநவமி பண்டிகையை கொண்டாடும் இந்திய தலமாக அயோத்தி அமைஞ்சிருக்குங்க. இந்து புராணங்களின்படி ராமர் பிறந்த இடமாக அயோத்தி கருதப்படுது. மக்கள் தங்களுடைய வீடுகளை அலங்கரித்து தங்களையும் தங்களுடைய வீடுகளையும் அலங்கரித்து பல்வேறு மத சடங்குகளை செய்கிறாங்க. ராமநவமி விழாவை கொண்டாடக்கூடிய வகையில அழகிய தேர் ஊர்வலம் நடத்தப்படுமா. ராமேஸ்வரம் ராமர் கோவிலுக்கு பிரபலமானது அப்படின்னு கூட சொல்லலாம். இலங்கையில இருந்து ராமேஸ்வரம் செல்ல ராம சேது என்ற பாலம் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. ராமேஸ்வர் நகருக்கு அருகில் வசிக்கக்கூடிய மக்கள் இந்த இடத்திற்கு இரண்டு முதல் மூன்று நாள் பயணத்தை திட்டமிடுவாங்களாம். தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய பத்ராச்சல ராமருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பத்ராச்சல கோவிலுக்கு பிரபலமானது அப்படின்னு கூட சொல்லலாம். கோதாவரி ஆற்றின் கரையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த இடம் ராமநவமியை மிகுந்த பக்தியுடன் கொண்டாடப்படுகிறது. அனைத்து ராமநவமி நிகழ்ச்சிகளின் மையமாக இந்த கோவில் அமைகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சீதாதேவியின் பிறப்பிடமாக சீதாமர்ஹி கருதப்படுது.
இந்து யாத்ரீகர்களுக்கு இது ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஜானகி மந்திர் என்ற கோயில் ராமநவமி விழாவை கொண்டாடுவதில் பிரபலமானதாக திகழ்கிறது. கோவில் அலங்கரிக்கப்பட்டு திருவிழாவும் நடத்தப்படுதாம். அது மட்டும் இல்லாமல் ஒண்டிமித்தார் தமிழ்நாட்டின் ஒரு சிறிய இடம் அப்படின்னு தான் சொல்லணும். புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக கோதண்ட ராமர் கோயில் இங்கு இருக்கு. இது ராமர் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த கோவில் ராமநவமி பண்டிகையை கொண்டாடும் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சமாகவும் விளங்கி வருகிறது. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலை, பயனுள்ள தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.